அலங்கோல ஆட்சிக்கு இந்த arakkonam தான் சாட்சி அப்படின்னு சொல்லி அரக்கோணத்தில் நடந்த அந்த கல்லூரி மாணவி விவகாரம்.
ஆட்சியை பொறுத்தளவில் தவறு நடக்கின்ற பட்சத்தில் அதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தான் குற்றம் சாட்ட வேண்டும்.
அலங்கோல ஆட்சிக்கு arakkonam சாட்சி என எடப்பாடி பழனிசாமி கூறியது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் sekar babu பதிலளித்துள்ளார்.
இந்த மாவட்டத்துடைய இந்த வட்டத்திற்குட்பட்ட மாவட்ட கலை இலக்கிய அமைப்பினுடைய அமைப்பாளர் அண்ணன் தாமோதரன் அவர்களும் செபாஸ்டின் செபா போன்ற வட்ட செயலாளர் சேகர் போன்ற அனைத்து நிர்வாகிகளும் பங்கேற்று இந்த அன்னதான நிகழ்ச்சி அந்தந்த பகுதியில் நடைபெறுகின்ற போது அனைவரும் ஒருங்கிணைந்து சிறப்போடு நடத்தி கொண்டு வருகின்றார்கள். அதற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. ம் உங்க எதிர்பார்ப்பு சொல்லுங்க. ஏப்பா பாப்பா விடுறீங்க, நீங்க யாருன்னா கேட்டா கூட சொல்ல போறோம். சொல்லுங்க.
அலங்கோல ஆட்சிக்கு இந்த arakkonam தான் சாட்சி அப்படின்னு சொல்லி அரக்கோணத்தில் நடந்த அந்த கல்லூரி மாணவி விவகாரம் தொடர்பா.
என்ன துப்பு கெட்ட ஆட்சிக்கு தூத்துக்குடி சாட்சின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். பொல்லா பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி என்று சொல்லியிருக்கின்றோம். ஆட்சியை பொறுத்தளவில் தவறு நடக்கின்ற பட்சத்தில் அதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தான் குற்றம் சாட்ட வேண்டும். நட தவறு நடப்பதற்கு முன்பு வருமுன் காப்போம் என்பது போல் தவறு நடக்காமல் நடவடிக்கை எடுப்பது ஒரு புறம், தவறு நடந்துவிட்ட பிறகு அதன் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பது இன்னொரு புறம். இன்னார் இனியவர் என்று எங்கள் முதலமைச்சருக்கு பாகுபாடு இல்லை. தவறு யார் இழைத்திருந்தாலும், சொந்த கட்சிக்காரர் இழைத்திருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் முதல்வருடைய நோக்கம், எங்கள் முதல்வருடைய நிலைப்பாடு. அந்த வகையில் மாநகராட்சியில் கூட இரண்டு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் அதிகாரிகளோடு சண்டையிடுவதை அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் பதவியிலிருந்தே நீக்கிய ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி, நீதியின் ஆட்சி, சட்டத்தின் ஆட்சி. கடந்த காலங்களில் நடந்தது சாத்தான்களின் ஆட்சி, அதற்கு சாட்சி சாத்தான்குள சம்பவமே அதற்கு ஒரு சாட்சி. பிரீஃபா சொல்லியாச்சு உனக்கு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.